Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்னது அப்படின்னு. ஃபிக்ஸட் டெபாசிட்ன்றது நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது என்னது, அது யாரெல்லாம் பண்ணலாம், எவ்வளோலேருந்து பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸ் வந்து நமக்கு நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து மினிமம் வந்து மோஸ்ட் பேங்க்ஸில் வந்து 5000 ருபீஸ்லேருந்தே பண்ணலாம். அதோட மினிமமாக கூட இருக்கலாம், பட் எனக்கு ஐடியா இல்லை. ஜென்ரலாகவே ஒரு 5000 ருபீஸ் இருந்தாலே நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் என்னோட இது என்னென்னா, நம்ம இப்போ வந்து இப்போ ஆர்டி நம்ம கட்டுறோம்னு வைங்களேன். இப்போ மந்த்லி ஒரு 5000 ருபீஸ் வச்சு ஆர்டி கட்டுறோன்னா 12 மந்த்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு 60,000 ருபீஸ் இருக்கும், கரெக்டாக? அந்த 60,000 ருபீஸை என்ன பண்ணலாம், ஏதாவது கோல்டு வாங்கலாமா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம், கரெக்டுங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து இது எஃப்டி வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும், ஓகேவா? ஏன்னா ஆக்சுவலி நானும் ஸ்டார்டிங்கில் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, நம்ம வந்து சேர்க்குற அமௌண்ட்டெல்லாம் ஜுவல்ஸ், அதாவது ஜுவல்ஸோ இல்லை கோல்டு காயினோ ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுட்டா நம்ம லைஃப் எப்போவுமே செக்யூராக இருக்கும். அப்படி எதுனாலும் அதுவும் ஒரு பெனிஃபிட் தானே. இப்போ எனக்கு எமர்ஜென்சி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்து ஒரு ஜுவல் ஷாப்பில் போய் அதை வந்து விற்றுட்டு நம்ம வந்து அந்த ரூபாய் எடுத்து நமக்கு ஏதாவது ஒரு தேவை வந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற இதில் தான் நானும் இருந்தேன். ஆனால் போக போக தான் எனக்கு ஒரு எப்படியும் நம்மளை நம்பி பேங்க்கில் ஒரு அமௌண்ட்டு ஒரு செக்யூரிட்டிக்கு இருக்கணும், இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு தேவைப்படுது. அதை மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது அதை நம்ம சேவ் பண்ணுறதுக்கு. ஒய் கோல்டு மட்டுமே ஏன் ஆப்ஷனாக இருக்கணும் அந்த மாதிரி. அதை மாதிரி ஃப்யூச்சரை செக்யூர் பண்ணுறதுக்கு எஃப்டி பிளான்ஸில் வந்து நம்மளுக்கு அதை விட பெனிஃபிஷியலாக நிறைய இருக்குது. நம்ம கவர்மெண்ட்லேயே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ அதையும் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இதை பற்றி சொல்லித்தரேன். நான் வந்து யங்கர் ஜென்ரேஷன்ஸ்லேயே நிறைய பேருக்கு ரெக்கரிங் டெபாசிட்னா என்ன, ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்னென்ன டிஃப்ரென்ஸே தெரில. ஸோ அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படின்னு. ரெக்கரிங் டெபாசிட்னா நம்ம மந்த்லி மந்த்லி கட்டுறது. ஃபிக்ஸட் டெபாசிட்னா இப்போ நம்ம ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டு, ஒரு பெரிய அமௌண்ட்டை ஒரு லம்சமாக வந்து நம்ம பேங்க்கில் கொண்டு வச்சுட்டு நம்மளுக்கு ஒரு 1 இயர் எண்ட்லேயோ இல்லை 5 இயர்ஸ் எண்ட்லேயோ அதுக்குள்ளே ப்ராஃபிட்டை நம்ம எதிர்பார்க்குறது வந்து எஃப்டி, ஓகேவா? அது ரொம்ப ஈஸி தான், ஓகேவா? எப்படி கால்குலேட் பண்ணணும், நெட்லேருந்து எப்படி எடுத்து எக்ஸாம்பிளுக்கு பண்ணி பார்க்கணுன்றது நான் அடுத்த பேக்கில் வீடியோஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு மாடல் மட்டும் எழுதி வச்சுருந்தேன், அந்த மாடலை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து 50,000 ருபீஸ் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 50,000 ருபீஸ் உங்கள் கையில் லம்சமாக இருக்குன்னா அதை வந்து 1 இயர் எஃப்டிக்குள்ளே போடுறீங்கன்னு வைங்களேன், 12 மந்த்ஸு உங்களுக்கு வந்து 3,000 ருபீஸ் 383 ருபீஸ், நம்மளுக்கு 3,383 ருபீஸ். இது அப்ராக்சிமேட்டாக இது வந்து ஒவ்வொரு பேங்குக்கும் வேரி ஆகும். இப்போ அதை வந்து நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணி எடுங்களேன். இப்போ வந்து அப்ராக்சிமேட்டாக 3,000 ருபீஸ்ன்னு எடுத்தால் கூட 3,000 ருபீஸ் நம்மளுக்கு பெனிஃபிஷியலாக இருக்குது. அந்த 50,000 ருபீஸை நம்ம கையிலே வச்சுருந்தா அந்த ரூபா வந்து அப்படியே தான் இருக்க போகுது. அதே மாதிரி இப்போ வெளியே வட்டிக்கு கொடுக்கலாம், எனக்கு அதில் நிறைய ப்ராஃபிட் வருதுன்னு சொல்லலாம். ஆனால் எத்தனையோ பேர் ஏமாற்றிட்டு போனவங்கள நானே நிறைய பார்த்துருக்கேன் நான் பர்சனலாக. ஸோ அதாவது பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள்ட்ட மணியை கொடுத்து வச்சு நான் செக்யூராக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை வந்து ரொம்ப கம்மி. ஸோ நான் வந்து பேங்க்கில் போட்டு, அதாவது நான் வந்து இப்போ போடுற ப்ரிஃபர் பண்ணுற பேங்க்கும் ஜஸ்ட் லோக்கல் பேங்க்ஸும் நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன், நான் சஜஸ்ட்டும் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்கேஸ் அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இப்படி ஏதாவது FD அமௌண்ட்லாம் போடும்போது எப்போவுமே கொஞ்சம் செக்யூராக, கொஞ்சம் பெரிய பேங்க்காக, நிறைய பிரான்ச்சஸ் உள்ள பேங்க்காக அந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். இப்போ வந்து இந்த 50,000 ருபீஸை ஃபஸ்ட்டு இப்போ 1 இயருக்கு போட்டால் நம்மளுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட், இவ்வளோ சேவிங்ஸ் வருதா? அதே இதை 5 இயர்ஸ் போட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட 20,000 ருபீஸ் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது. அந்த அமௌண்ட்டை வந்து அந்த 5 இயர்ஸ்க்கு போடும்போது ஒரு 3,000 ருபீஸுன்னு இருக்கிறது எவ்வளோ, எத்தனை ஒரு மடங்கு ஆகுதுன்னு பாருங்களேன். இப்போ நீங்கள் அதை நம்ம இப்போ வந்து அர்ஜென்ட்டாக செலவில்லைன்னு வைங்களேன். இப்போது எஃப்டிலேயே வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் இருக்குது, டெபாசிட் வந்து பிரேக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சி வந்துச்சுன்னா நம்ம பிரேக் பண்ணிக்கலான்ற ஆப்ஷன் இருக்கும்போது நம்ம பயப்படாண்டால தாராளமாக ஒரு 5 இயர்ஸோ 10 இயர்ஸோ தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ 1 லேக் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1 லேக் ருபீஸ்க்கு வந்து ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு 6,765 ருபீஸ் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது. அதே இது 5 இயர்ஸ்க்கு பாருங்கள், நம்மளுக்கு எத்தனை மடங்கு வருது? கிட்டத்தட்ட 40,000 ருபீஸ் வருது. 1 லேக்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது 5 இயர்ஸ் கழித்து வாங்கும்போது நம்மளுக்கு 40,000 ருபீஸ், 1,40,000 ருபீஸாக நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும்போது யாருக்குங்க வேண்டான்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து கையில் சும்மா கொடுத்தோம், அவங்க தரல, ஏமாற்றிட்டாங்க, ஒரு 2 தடவை தந்துட்டு 3வது தடவை தரல, அது நம்மளுக்கு ஒரு ப்ரெஷரைஸ்டாக இருக்கும். இது எந்த பிரச்சனையுமே இருக்காதுல்ல. பேங்க்கில் வந்து நம்ம கொடுத்து வச்சுருக்கோம், பேங்க்கில் நம்ம அக்கௌண்ட்டில் அந்த எது வந்து மெச்சூர் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகிற போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா பெனிஃபிஷியலாக இருக்கும். அதே இது எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து அதை 5 லேக் ருபீஸ்க்கும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன். 5 லேக் ருபீஸ் போட்டோன்னு வைங்களேன், அதே இது 1 இயருக்கு போடும்போது நம்மளுக்கு 33,000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வருது. நம்மளுக்கு 33 5 லேக் ருபீஸ் போடும்போது. அதே இது 5 இயர்ஸ் போடும்போது கிட்டத்தட்ட 2 லேக்ஸ் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது. ஒரு 5 லேக் ருபீஸ் நம்மக்கிட்ட இருக்குதுன்னா அதை வந்து செக்யூராக நம்ம எஃப்டியில் போட்டு வச்சோன்னா நம்மளுக்கு வந்து இப்போ அதுலேயும் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. Monthly pay out, quarterly pay out இப்படி இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம போட்டிருப்போம்ல அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பே அவுட், அதாவது இந்த நம்ம இப்போ அந்த எப்படி சொல்கிறது, இப்போது நம்மளுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்லலாம் வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து ரிபா வருதுல்ல, இப்போ ஏதாவது நம்ம வந்து ஏதாவது ஸ்கீம்ஸில் ஜாயின் பண்ணியிருந்தாலோ இல்லை மந்த்லி வந்து அமௌண்ட் வருதுல்ல, அதே மாதிரி இதில் வந்து மந்த்லி பே அவுட்டுன்னு நம்ம ஆப்ஷன்ஸ் கொடுத்து வச்சுருந்தோன்னா நம்மளுக்கு மந்த்லி மந்த்லி நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வரும். ஓகேவா? அதை மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் எனக்கு அதில் கரெக்டாக எவ்வளோ வரும்னு எனக்கு தெரில, நான் இது வரைக்கும் போட்டது இல்லை. ஆனால் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் வந்து FD வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கிறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ரெண்டாவது வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியோ இல்லாட்டு அது முடிஞ்ச பாண்ட் மெச்சூரிட்டி வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டில் வர்றது மாதிரியும் நம்ம ஆப்ஷன்ஸ் வைக்கும்போது அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி 5 லேக் ருபீஸ், அதே 5 லேக் ருபீஸை நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே அக்கௌண்ட்டில் போட்டுட்டு ஒரு 10 இயர்ஸ் அப்படியே விட்டுட்டேன்னு வைங்களேன். அதோட பெனிஃபிஷியல் பாருங்கள், 4,50,000. நம்ம 5 லேக் ருபீஸை ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே அக்கௌண்ட்டில் போட்டு வச்சாலும் அந்த 10 லேக், அதாவது 10 மந்த்ஸில், சாரி 10 இயர்ஸில் நம்ம அமௌண்ட் அது வந்து அப்படியே டபுள் மடங்கு ஆகுது. இது வந்து இன்னொரு பக்கம் என்னென்னா நம்மளுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். ஸோ எந்த பயம் இல்லாமல் இது பண்ணலாம். அதே மாதிரி இதே வந்து ஃப்யூச்சர் பிளான் வழியாக வந்து நம்ம எஃப்டியை வந்து கால்குலேட் பண்ணி வைக்கலாம். நான் எக்ஸாம்பிள் ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன், அதை உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள். இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து 50 இயர்ஸோட ரிட்டையர்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது எனக்கு இந்த பேர்டன்லேருந்து நான் கொஞ்சம் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து எல்லாருமே ஒர்க் பண்ண இப்போல்லாம் வந்து எங்கள் ஜென்ரேஷன்லேயே நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அப்போ நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதோட ப்ரெஷரு, அதோட என்ன சொல்கிறது, அதில் ஒரு இஎம்ஐ அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா ப்ரெஷரும் நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் எப்படா நம்ம ரிட்டையர் ஆகலாம் அப்படின்ற மைண்ட் செட் நம்மளுக்கு இப்போவே வர ஆரம்பிச்சிது. அதை வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட்டை நம்ம ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் பீரியட் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். ஒரு ப்ரெஷரைஸ்ட் லைஃப் அப்போவும் ஐயோ நம்ம இஎம்ஐ கொடுக்கணுமே, ஐயோ அது கொடுக்கணுமே இது கொடுக்கணுமே அப்படின்ற ப்ரெஷர் இல்லாமல் நம்ம வந்து மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலான்னா நான் வந்து 2 கேல்குலேஷன் போட்டிருக்கேன். ஒரு 50+ இயர்ஸில் நம்ம ரிட்டையர்ட் ஆகணும்னு வர்றக்க பிளானு, இது 60+ இயர்ஸ். நான் வந்து என்னோட ஏஜ் வந்து 28. ஸோ அதை வச்சு கேல்குலேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் ஏஜ் என்னமோ அதை போட்டு கேல்குலேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? என்னோட எய்ம் வந்து என்னோட 50 இயர்ஸில் இப்போ எனக்கு 10 லேக் வந்து நான் சேவிங்ஸ் பண்ணணும். அதாவது 10 லேக்கில் எஃப்டியில் இருந்துச்சுன்னா நான் வந்து மந்த்லி பே அவுட்டோ இல்லை குவார்ட்டர்லி பே அவுட்டோ ஏதோ ஒரு அமௌண்ட் எனக்கு வரும். அப்போ அந்த அமௌண்ட்டை வச்சு நான் என் லைஃப்பை ஃப்ரீயாக நடத்திட்டு இருப்பேன். அதாவது அதுலேருந்து ஒரு 5,000 10,000 ருபீஸ் வருதுன்னு வைங்களேன், என்னோடய மெடிசன் எக்ஸ்பென்சஸோ இல்லை நான் வந்து ஒரு டூர் எக்ஸ்பென்சஸோ நான் வெளியே போகிறதுக்கு ட்ராவல் எக்ஸ்பென்சஸோ ஏதோ ஒன்று நான் பார்த்துப்பேன். அப்போ நான் எனக்காக உள்ள ஒரு லைஃப்பை செக்யூர் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் ஒரு 10 லேக்ஸ் ருபீஸ் எடுத்திருக்கேன்னா இப்போ என்னோட ஏஜ் வந்து இப்போதைக்கு 28. ஓகேவா? அப்போ பேலன்ஸ் இன்னும் 50 இயர்ஸ்க்கு எனக்கு எவ்வளோ ஏஜ் பேலன்ஸ் இருக்குது? இன்னும் 22 இயர்ஸ். அப்போது இந்த 22 இயர்ஸ், அதாவது என்னோட 50வது வயசு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த 10 லட்ச ரூபாவை சேர்த்து எஃப்டியில் நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்னா என்னோடய லைஃபு செக்யூர்னு என்னோட இதுபடி எனக்கு தேவைக்கு போதும். ஓகேவா? அப்படி இருக்குன்னா ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம அந்த 10 லேக் ருபீஸ் இதில் வந்து உங்களோட எய்ம் வந்து 20 லேக்ஸாக இருக்கலாம், 50 லேக்ஸாக இருக்கலாம், அது உங்களை பொறுத்து வேரி ஆகும். ஓகேவா? அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த 10 லேக்கை வந்து 22, ஏன்னா பேலன்ஸ் வந்து 22 இயர்ஸ் இருக்குது. ஸோ 22ஆல் டிவைட் பண்ணுறேன். ஓகேவா? டிவைட் பண்ணும்போது என்னோட அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னா 45,454 rupees. ஓகேவா? அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி 45,455 ஒவ்வொரு வருஷம் அந்த 22 வருஷத்துக்கும் எனக்கு ஒவ்வொரு வருஷமும் எனக்கு எவ்வளோ தேவைன்னா 45,455 ரூபா. ஓகேவா? இந்த ரூபா இப்போ நம்மளுக்கு பெருசாக இருக்கலாம், ஆனால் வருஷம் போகும்போது பொருளாதாரம் வேரி ஆகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு இது போக போக சின்ன அமௌண்ட் ஆயிரும். கரெக்டு தானே? அப்படி இல்லாட்டாலும் இந்த 45,000 ருபீஸ் இயர்லி தான் கட்டணும். ஒரு வருஷத்துக்கு தான் இந்த 45,000 ரூபா வேணும். ஓகேவா? அப்போது அந்த அமௌண்ட்டை நம்ம மாதந்தோறும் எடுத்து வைக்கணும்னா எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னா 3,787 ரூபா, அதாவது 3,790 ரூபா ஒவ்வொரு மாதம். 3,790 ரூபான்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது. நம்ம இஎம்ஐ வந்து 5,000 6,000 நார்மலாகவே ஒரு வாஷிங் மிஷின் எடுக்கிறதுக்கோ இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் எடுக்கிறதுக்கோ நம்ம பே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. மந்த்லி இந்த 3,750 ருபீஸை மட்டுமே நம்ம எடுத்து வச்சோன்னா போதும். நம்ம வந்து இதை வந்து இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுங்கள், ரெகுலராக ஒரு ஆர்டியில் போடுங்க. ஓகேவா? அந்த ஆர்டியில் போட்டுட்டு இயர் ரெண்டு வரும்போது ஒரு அமௌண்ட் அக்குமுலேட் ஆயிருக்கும்ல, அந்த அமௌண்ட் எடுத்து என்ன பண்ணுங்கள், எஃப்டியில் போட்டு வச்சுருங்க. ஓகேவா? எஃப்டியில் போட்டு வச்சு எவ்வளோ ஹையஸ்ட் இயர்ஸ் இருக்கோ அந்த ஹையஸ்ட் இயர்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. எவ்வளோ ஹையஸ்ட் இயர்னு எனக்கு தெரியல. சில இடங்களில் வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, சில பேங்க்ஸில் வந்து 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பேங்க்ஸில் இருக்குமான்றது எனக்கு கரெக்டாக தெரில. நீங்கள் உங்கவுங்க எந்த பேங்க்கை வந்து ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கில் போய் நேராக போய் பேங்க்கில் மேனேஜர்ஸ்ட்டை விசாரிங்க, அவங்க சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு பிளான். இது வந்து ரவுண்டாக ஒரு 4,000 ருபீஸ் வருதுன்னு வைங்களேன். அதை விட குறைவாக இருக்கிறது அடுத்த டெக்னிக்கு. ஓகேவா? இது வந்து 60 இயர்ஸ். ஓகேவா? 60 இயர்ஸ்ன்ற போது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துடுது. ஓகேவா? 10 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா வரும்போது நம்ம மாதம் வைக்கிற அமௌண்ட்டு வந்து கம்மியாயிடுது. கரெக்டுங்களா? அப்புறம் இயர்லி வந்து என்னது, ஒரு இயருக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து டோட்டல் ஏம் 10 லேக்கா, அதை வந்து இப்போ வந்து 28ன் போது பேலன்ஸ் எனக்கு 32 இயர்ஸ் ஆயிடுது. 32 இயர்ஸ் போடும்போது எனக்கு ஈச் இயர் வந்து 31,250 ருபீஸ் தான் தேவைப்படுது. ஓகேங்களா? இந்த 31,250 ருபீஸை மந்த்லி பார்த்தீங்கன்னா எனக்கு 2,604 ரூபா, 2,605 ரூபா ரவுண்டாக போட்டோன்னா 2,605 ரூபா தான் தேவைப்படுது. அந்த அதாவது நிறைய பேருக்கு வந்து எஃப்டி போடணும்னு இருக்குது, அதை என்ன அமௌண்ட்டு போட, என்ன ஏம் பண்ணி போட. ஏன்னா எனக்குமே ஸ்டார்டிங்கில் இல்லை, எனக்கு எதுக்கு நம்ம போடுறோம், எப்படி போடுறோம், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எல்லாருமே போட சொல்கிறாங்க. ஆனால் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறது, எதை ஏமா வச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு யாருமே சொல்லி தர்றதில்லை நிறைய வீடியோஸில். ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளாரிட்டியாக கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களோட ஏம் வந்து நான் வந்து எனக்கு ஒரு 60 வயசு ஆகும்போது எனக்கு அக்கௌண்ட்டில் ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் நான் கொஞ்சம் செக்யூர்டாக இருப்பேன்ப்பா, யாருமே என்னை பார்க்க தேவையில்ல, நான் என் லைஃப்பை பார்த்துப்பேன், என் பிள்ளைங்க சந்தோஷமாக வாழட்டு, அவங்க லைஃப்பை அவங்க பார்த்துக்கட்டு எனக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க விரும்பலை. இல்லை அவங்க கூட ரிசைட் ஆகுறோன்னா தப்பு இல்லை. இப்போ அவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கோன்னா நம்மளோட சேவிங்ஸ்லேருந்து இப்போ மந்த்லி ஒரு 10,000 நம்மளுக்கு வருதுன்னு வைங்களேன், பே அவுட்டாக கொடுத்துக்கலாம். பசங்க நம்ம பசங்க தானே வாழ போகிறாங்க. அப்போ நம்ம பசங்கள்கிட்ட டேய் இந்தாடா 10,000 ரூபாய் இப்போ என்னோட எக்ஸ்பென்ஸ் மாதிரி இருந்துக்கும். அப்போ உங்களுக்கு அதை கூட அவங்கக்கிட்ட கொடுக்காட்டாலும் உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸில் கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் அப்போனா வெறுமே நம்ம 2605 ரூபாய் நம்ம மாதந்தோறும் வச்சோன்னா வச்சு வந்து இது சிஸ்டமேட்டிக் பிளானிங்காக இருக்கணும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் வேணால் நான் வந்து அதையும் வேணால் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்லேருந்து சேரும்போது அது எவ்வளோ அழகாக அக்குமுலேட் ஆகுது அந்த மாதிரி வேணாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லேடரிங் டெக்னிக் வந்து சொல்லித்தரேன். அது வேணால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எஃப்டினா என்னன்னு சொல்லிட்டு. இதில் ஏதாவது ஃபர்தர் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து போடுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, bye guys. FD calculator வந்து நம்ம என்ன மொபைல் கூகுளில் வந்து எப்படி வந்து பார்க்கலான்றது தான் இதில் காட்டியிருக்கேன். நிறைய பேர் வந்து இதை தேடி கண்டுபிடிக்க தெரிய மாட்டேங்குன்னு எனக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால் அதாவது நான் சொல்லி டேரெக்டாக சொல்கிறவங்களே நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதை தான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு முதல்ல போட்டாச்சு. இப்போ உங்களுக்கு என்ன ப்ரிஃபரபிள் அமௌண்ட் அதில் போட்டுக்கோங்க. இதில் டைப் ஆஃப் டெபாசிட்டில் reinvestment, quarterly pay out, monthly pay out அப்படி எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ, ரீஇன்வெஸ்ட்மெண்ட்னா திருப்பி இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி, இல்லாட்டி அதில் வந்து ஆன் மெச்சூரிட்டின்னு இருக்கும். ஆன் மெச்சூரிட்டினா அந்த வருஷம் முடிஞ்சோடனே உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாருக்குமே அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதில் வந்து 50,000 ருபீஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து 3,383 ருபீஸ். நான் வந்து அதில் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பட் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றது இதில் காட்டியிருக்கேன். ஓகேவா? இப்போ இதில் வந்து இதே இது 60 மந்த்ஸுக்கு சேஞ்ச் பண்ணுறேன். சரி, 60 மந்த்ஸ் சேஞ்ச் பண்ணி கால்குலேட் கொடுக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ வருது பார்த்தீங்களா? 19,877. இது வந்து பேங்க் டு பேங்க் சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் பேங்க்கில் வந்து எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு முதல்ல கேட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அதே இது மொபைலில் போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு சில ஆப்லலாம் வந்து டோட்டல் எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகுன்றதே காட்டிடுறாங்க. இப்போ இதில் 1 lakh rupees போட்டிருக்கேன் பாருங்கள். 1 lakh rupees வந்து 60 மந்த்ஸ் போடும்போது 39,750 ருபீஸ் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. இதே இது அந்த அமௌண்ட்டை வந்து 1 லேக்கை வந்து 12 இயர்ஸ் 12 மந்த்ஸ் மாற்றும் போது நம்மளுக்கு அமௌண்ட் வந்து 6,765 ருபீஸாக மாறிடுது. ஓகேங்களா? இதே இது நான் வந்து ஒரு 5 lakh rupees நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போதும் போட்டு பார்த்துருப்பேன். 5 lakh rupees நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு வைங்களேன், அதில் வந்து 12 மந்த்ஸ்க்கு, அதாவது 1 இயருக்கு நம்ம கால்குலேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எவ்வளோ வருது? 33 rupee, 33,825, around ஒரு 33,000 கிட்ட வருது. இதே இது நம்ம 60 மந்த்ஸ், அதாவது 5 வருஷம் போட்டு பார்க்கும்போது நம்மளோட அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 2 லேக்ஸ் வரும். 2 லேக்ஸ் வருது. 1,98,000னாலே அப்ராக்சிமேட்டாக ஒரு ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது ஒரு 2 லேக்ஸ் கிட்டத்தட்ட நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது. இதே இதில் ஒன்றும் இல்லை, நம்ம அதே இயரை மட்டுமே வந்து 120 மந்த்ஸாக மாற்றும் போது, அதாவது 120 மந்த்ஸ்னால் என்னென்னா 10 இயர்ஸ் வரும். இந்த 10 இயர்ஸ் கால்குலேட் பண்ணும்போது 4,52,000 வருது. அதாவது நம்ம 5 லேக் இன்வெஸ்ட் பண்ணி இன்னொரு 5 லேக்ஸ் நம்ம பெனிஃபிட் பண்ணோம்.